இது பச்சை பயிறு உருண்டை. பச்சை பயிரில் வந்து நிறைய protein, potassium, fibre, vitamin C எல்லாமே இருக்கு. இதில் வந்து நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வேற நான் போட்டிருக்கேன். ட்ரை ஃப்ரூட்ஸு நெய்யில் வறுத்து போட்டு பிடிச்சிருக்கேன். ஸோ இன்னும் வந்து நிறைய சத்துக்கள் நிறைய இருக்கு. இது வந்து பசங்களுக்கு டெய்லி ஒரு உருண்டை கொடுத்தோம்னா வளர்ற பசங்களுக்கு ரொம்ப நல்லது. எல்லா சத்தும் நிறைஞ்ச ஒரே உருண்டை இந்த பச்சை பயிறு உருண்டை. இதை நீங்களும் வீட்டில் செய்யுங்க. வீடியோ நான் அட்டாச் பண்ணுறேன், பாருங்க. பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் ஓப்பன் பண்ணியாச்சு. டெய்லி ஸ்நாக்ஸுக்கு கண்டது போனதெல்லாம் கடையில் வாங்கி தராமல் இதை வாங்கி கொடு, இதை செஞ்சு கொடுங்க. செலவும் மிச்சம். பச்சை பயிறு, சர்க்கரை, நெய், ட்ரை ஃப்ரூட்ஸ், அவ்வளோதான். ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ஆப்ஷனல் தான். நான் வந்து என் பசங்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய சேர்க்கணும்னு சேர்த்துருக்கேன். Bye bye, thank you. Hi friends, நான் உங்கள் Selvakumari. வாங்க பருப்பு உருண்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் நிறைய நான் எங்கள் வீட்டில் இருக்குது நிறைய, அதனால் நிறைய எடுத்துட்டேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வந்து கம்மியாகவும் போட்டுக்கலாம், போடாமையும் இருக்கலாம். ஓகே, இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு குறக்குன்னு ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். லைட்டாக ஒரே ஒரு வாட்டி, ஏன்னா அதை வந்து கட் பண்ண முடியாது நைஸாக. ஸோ அதனால் குறக்குன்னு ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாமா? முந்திரி, பாதாம், பிஸ்தா, கொஞ்சம் முந்திரி பருப்பையும் திராட்சையும் அப்படியே முழுசாக எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா அதில் முழுசாக இல்லை, பாதி பாதியாக உடச்சி அதை அப்படியே நெய்யை ஃபுல்லாக உருக்கிட்டு அதில் முந்திரி திராட்சை முழுசாக எடுத்து வச்சதை போட்டு அதோட குறக்குன்னு அடித்தோம் இல்லையா மிக்சி ஜாரில் குறை குறைப்பாக கொஞ்சம், அதையும் எடுத்து அப்படியே பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நெய் தான், வேறு எதுவுமே சேர்க்காதீங்க. நெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இதில் வந்து அவ்வளோ சத்து கொட்டி கிடக்கு. பச்சை பயிரே வளர்கிற பசங்களுக்கு ரொம்ப பச்சை பயிர் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஏன்னா நிறைய நார்ச்சத்து அதில் இருக்குது, புரோட்டீன் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. ஸோ அதில் இல்லாத சத்தே கிடையாது. ஸோ நான் எக்ஸ்ட்ரா வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி இது எல்லாம், திராட்சை இது எல்லாம் நிறைய சேர்த்துருக்கேன். நம்ம பசங்களுக்குன்னு வாங்குகிறோம், அதை வந்துட்டு ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கணும், எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கணும், சத்தாகவும் இருக்கணும் இல்லையா? ஸோ இப்படி டெய்லி ஒரு உருண்டை கொடுத்தாலும், இது வந்து ஆல்ரெடி நான் ராகி லட்டு பிடிச்சிட்டு வச்சிருந்த பேஷன், அதனால் அப்படி இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு பச்சை பயிரை நல்லா வறுத்துட்டு ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் சுகர் சேர்த்தும் அரைக்கலாம். நான் சுகர் பொடி தனியாக அரைச்சிருக்கேன். ஸோ அதை நல்லா சலிச்சு எடுத்திருக்கேன். நான் வந்து ஒயிட் சுகர் தான் இதில் சேர்க்குறேன். நீங்கள் வேணால் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை சேர்த்தா அவ்வளோ டேஸ்டி இருக்கிறதில்ல. அதனால் நான் ஒயிட் சுகரை அரைச்சி பவுடராக சேர்த்துருக்கேன். அரைக்கும் போதே மிஷின்லேயே கொடுத்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் எல்லாமே வந்துட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி ஃபில்ட்ரு இது ஜலிச்சு தான் எடுத்தேன். இது வந்துட்டு மாவு வந்து அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் அந்த பருப்பெல்லாம் முந்திரி திராட்செல்லாம் நொறுக்கணும் இல்லையா, அது இருந்தது, அதையும் அப்படியே கொட்டிக்கிட்டேன். ஸோ வறுத்து எடுத்து வச்ச பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை இது எல்லாமே ஒரு பவுல் ஃபுல்லாக வச்சுருக்கேன். அது சின்ன பவுல் இல்லை, பெரிய பவுல் தான். அது எப்படியும் ஒரு 1/4 கிலோ இருக்கும். நெய் ஃபுல்லாக நெய்யில் வறுத்துருக்கேன், ரோஸ்ட் பண்ணது. ஸோ அதில் அப்படியே கொட்டிடலாம். அதையும் ஏலக்காய் தூள் போட்டு தான் பருப்பை வந்து அரைச்சிருக்கேன், பச்சை பயிரை.
நல்லா சூடாக இருக்குது, அதனால் வந்து கையை வச்சு எடுக்க முடியல. சூடாக போட்டு நெய்யை வந்து சூடாக உருக்கி ஊற்றினா தான் அது லட்டு பிடிக்க முடியும். இதில் வேறு எதுவுமே இல்லை, இவ்வளோ தான். அதை அப்படியே நல்லா பெசரலாம். சூடாக இருக்குது நெய்யெல்லாம். ஸோ அதனால் நான் பெசறேன். ஏன்னா நெய்யை வந்து காய்ச்சி காய்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி தான் இதை பிடிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பருப்பு, இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி, இந்த ட்ரை ஃப்ரூட்ஸு, அதில் இருந்த நெய், அதில் ஒயிட் சுகர் அரைச்சி போட்டது, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பவுடர் ஃபார்மில் லைட்டாக எடுத்துடலாம். சூடாக இருக்குது நெய், அதனால தான் நான் சாரணி வச்சு கிளறிட்டு இருக்கேன். இதை வந்துட்டு கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு வரும். இதுவே நம்ம டெய்லி கொடுக்க போகிறதில்ல. முறுக்கு செஞ்சுருக்கேன், ராகி லட்டு செஞ்சுருக்கேன். ஸோ இது அப்படின்னு டெய்லி ஒன்று ஒன்று தான் கொடுத்து அனுப்ப போகிறேன். கொடுத்து அனுப்புகிறேனோ இல்லையோ, ஃப்ரூட்ஸ் கொடுத்து அனுப்புவேன், சுண்டல்லாம் கொடுத்து அனுப்புவேன், வெஜிடபிள்ஸும் கொடுத்து அனுப்புவேன். ஸோ இதுவும் கொடுத்து அனுப்புவேன். பட் வீட்டில் வந்து ஸ்நாக்ஸுக்கு சாயந்தரம் கண்டிப்பாக இதை தான் சாப்பிடுவாங்க. அப்படியே யோசிச்சு பாருங்களேன், நம்ம அம்மா அப்பா நம்மளை வந்து நேச்சுராக வளர்த்துட்டாங்க. நம்ம பசங்களை வந்து இப்படி வளர்க்குறோம். அட்லீஸ்ட் செய்கிறத சாப்பாடு இதுலனாவது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம். தம்பி கொஞ்சம் அந்த திராட்சை கேட்டான் நெய்யில் வறுத்தது. ஸோ தம்பிக்கு ஒன்று, பாப்பாவுக்கு ஒன்று அப்படியே கொடுத்தேன். கொடுத்துட்டு இதை நல்லா ஃபஸ்ட்டு ஈவனாக எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நெய்யை உருக்கி அதில் ஊற்றலாம். ஊற்றி அப்படியே அமுக்கி வச்சிட்டோம்னா பிசைஞ்சிட்டு இப்படியே பிடிச்சா வராது, பொல பொலன்னு கொட்டும். இதில் தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. ஓகே, சூடாக நெய்யை உருக்கி தான் ஊற்றணும். ஸோ இது அதில் உள்ளதெல்லாம் ஆறிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் கொட்டி எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதில் நெய்யை உருக்கி ஊற்றலாம். நெய்யை உருக்கி வச்சுருக்கேன், அதை எடுக்கலாம். அடுப்பில் சூடாக தான் இருக்குது, அப்படியே எடுத்துகிட்டு வரேன் ஒரு நிமிஷம். ஸோ இந்த பேஷனில் தான் ராகி லட்டு ஆல்ரெடி பிடிச்சேன். ஸோ அதனால் அது அப்படியே அந்த அந்த பேஷன்லேயே இதையும் பிடிச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டியும் முறுக்கு மட்டும் காமனாக எல்லா மாதமும் செய்வேன். ஸோ இந்த லட்டுலாம் ராகி லட்டு, ரவா லட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்று மாற்றிப்பேன். ஸோ நெய்யை உருக்கி எல்லாம் ஊற்றி கையை வச்சிடாதீங்க, கையை சுற்றும். ஸோ நல்லா அந்த சின்னதாக ஒரு சாணி வச்சு அப்படியே பெரட்டிக்கோங்க. பேட்ச் பேட்சாகவே எடுத்து பெரட்டிக்கோங்க. ஏன்னா எல்லாத்துலேயும் ஊற்றிட்டோம்னா மறுபடியும் பிடிக்க முடியாது. சூடாக பிடிச்சாதான் இது நல்லா பிடிக்க வரும். 2-3 பேர் நாங்கள் தீபாவளிக்கெலாம் எங்கள் அம்மாலாம் செய்யும்போது நானும் எங்கள் அக்கா, எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா அப்படின்னு எல்லாரும் பிடிப்போம். பெரிய பேஷனில் ஊற்றி. அது விறகடுப்பு வேறையா, அந்த நெருப்பை தள்ளி வெளில தள்ளிட்டு அப்படியே நெய்யை அந்த குண்டான்லேயே வச்சுருப்பாங்க. பெரிய குண்டானில் ஒரு 60-100 லட்டு, 150 லட்டு பிடிப்போம் தீபாவளிக்கெலாம். ஏன்னா பண்ணையாள்லாம் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க, போகிறவங்களுக்கு விருந்தாடி எல்லாருக்கும் கொடுத்து அனுப்புறதுக்காகவே நிறைய பலகாரம் செய்வாங்க. ஸோ இப்படி நல்லா நெய்யை உருக்கி இப்போவே சூடாக தான் இருக்குது, பயங்கர சூடு. ஸோ இப்படி அமுக்கிட்டிங்கன்னா சூடு ஆறாது, நம்ம படியே பிடிக்கலாம். எப்போதுமே கையால் எடுத்து இப்படி பிடிச்சோம்னா இது உடையும். ஸோ இப்படி இந்த கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து அதுக்கப்புறம் உருட்டுங்க. பாப்பா வேற ஒரு பக்கம் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் உனக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நானே பிடிச்சேன். அவளும் ஒரு பக்கம் ட்ரை பண்ண சொன்னேன், அவளும் ஒரு 4 உருண்டை பிடிச்சா.
ஸோ நெய் நிறைய தர தர தரன்னு ஊற்றுனோம்னா ஒரு மாதிரி திகட்டிடும். ஒரு லட்டு தான் ஒரு நாளைக்கு சாப்பிட முடியும் இது. ஸோ பட் அவ்வளோ எஃபெக்டிவ், அவ்வளோ டேஸ்டி, அவ்வளோ சத்துக்கள், நார்ச்சத்து, மினரல்ஸு, ப்ரோட்டீன்னு அவ்வளோ இருக்குது பச்சை பயிரில். உங்கள் யாருக்கும் நான் சொல்கிறதில்ல, ஸ்கின்னுக்கும் உள்ளேக்கும் இன்டேக்காகவும் சரி, வெளில தலைக்கும் சரி, ஃபேஸுக்கும் சரி, பச்சை பயிரோட சத்துக்கள் உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதில் அவ்வளோ ஃபைபர் இருக்குது முக்கியமாக. ஸோ ரொம்ப நல்லது உடம்புக்கு, மினரல்ஸ் இருக்குது, எல்லா சத்தும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டெய்லி ஒன்று கொடுங்க. எவ்வளோ காசை நம்ம செலவு பண்ணுறோம். ஸோ நம்ம கடையில் வாங்கி ஏதோ கொடுத்து அதுங்களுக்கு கெடுதல் கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி செய்யலாம். மாதத்துக்கு ஒரு வாட்டி செய்வேன். 10 நாள் 20 நாள் வரும். 20 நாள் வருதான், அதுக்கப்புறம் காலி ஆயிடுச்சுன்னா அந்த 10 நாள் மறுபடியும் இன்னொரு பேட்சுக்கு நான் எடுத்து ஊற்றுறேன். இப்போ ஊற்றும் போது நெய் நிறையா இருந்ததுன்னு இந்த மாதிரி அழகாக பிடிச்சிட்டேன் ஆல்ரெடி ஒரு பேட்ச்சு. ரெண்டாவது பேட்சில் நெய் ஊற்றும் போது நிறைய ஊற்றிட்டேன், இருந்ததை அப்படியே எல்லாத்தையும் கவுத்துட்டேன். ஸோ என்ன பண்ணுறது, நெய் தர தர நிறைய ஊற்றிட்டேன். சரி பரவாயில்ல மம்மி, மம்மி செம்ம மம்மி அப்படியே இருக்கட்டும் மம்மின்ட்டான் தம்பி. வேறு மாவு இல்லை, காலி, இதோட காலி ஆயிடுச்சு எனக்கு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை வந்துட்டு அடுத்த மாதத்துக்கு செய்யலான்னு. ரெண்டு பேட்ச், ரெண்டு கொஞ்சம் 1 கிலோ இருக்கும், 1.5 கிலோ இருக்கும் நான் எடுத்துகிட்டு வந்தேன் வீட்டில் இருந்தேன், அம்மா வீட்டில் இருந்தேன். ஸோ இதெல்லாம் ஒயிட்டாக நல்லா இருக்கா, உள்ள பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் இருக்கும். அப்படியே கடிக்கும் போதே அதெல்லாம் கொர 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 கொரன்னு சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இது பாருங்கள், நெய் நிறைய ஊற்றிட்டேன், அதனால ஈஸியாக பிடிச்சிடுற மாதிரி. பாப்பாலாம் ஈஸியாக பிடிச்சிட்டா. தம்பிக்கு ஆனால் இதுதான் பிடிச்சிருந்தது, நெய் நிறைய ஊற்றுனது. அவன் ஒரு நெய் பைத்தியம். என் ரெண்டு பசங்களுமே வெறும் வயிற்றுலேயே நெய், வெறும் வாயிலே நெய்யை சாப்பிடுவாங்க, நானும் சாப்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் ரெடி பசங்களுக்கு. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். இது ஃபஸ்ட்டு பிடிச்சது, அது நெய் நிறைய ஊற்றி பிடிச்சது. ரெண்டுக்கும் நிறைய வேரியேஷன் இருக்குது பார்த்தீங்களா. பட் எனக்கு வந்து இப்படி ட்ரையாக இருக்கிறது பிடிக்கும், பசங்களுக்கு அந்த மாதிரி நிறைய நெய் ஊற்றினா பிடிக்கும். ஸோ ரெண்டுமே பிடிச்சாச்சு. அப்படியே இப்படி சும்மா அப்படி இப்படி லைட்டாக அழுத்தம் கொடுத்தாலே பொல பொல பொலன்னு உடையும். அப்படியே வாயில் போட்டால் அப்படியே கரையும் உள்ள. வர்றேன், வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அவ்வளோதான், இன்றைக்கி ஸ்நாக்ஸ் முடிஞ்சிடுச்சு. உங்கள் வீட்லேயும் இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள், சூப்பர் சாட் பண்ணுங்கள். நீங்கள்லாம் வந்துட்டு லைக்கை போடுங்க. காசாக பணமா லைக்கை போட்டிங்கன்னா எனக்கும் வந்துட்டு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியான ஆரோக்கியமான டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லிவிட்டு வீடியோவும் போடுவேன். Thank you so much. Bye bye.